பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் தேர்ட் சம்மில் third substitutions x plus two divide four y divide x square minus x minus six divide twelve y square. இப்போ இந்த பல்லுறுப்பு கோவை, விகிதமுறு பல்லுறுப்பு கோவையை வகுத்தல் முறையில் சுருக்க சொல்லியிருக்காங்க. வகுத்தல் முறைனா நம்ம என்ன எழுதிக்குவோம்? முதல்ல விகிதமுறு கோவையை எப்படி நம்ம மா பேர் மென்ஷன் பண்ணுவோம்? P of x divide Q of x divide R of x divide S of x இப்படின்னு சொல்லி இதை வந்து நேம் கொடுத்துக்குவோம். இப்போ இதை வந்து டிவைடில் இருக்கிறத நம்ம மல்டிப்ளிகேஷனாக சேஞ்ச் பண்ணுறதுக்காக P of x divide Q of x into S of x divide R of x அப்படி இது வந்து ரிவர்ஸாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதுதான் இதோடைய ஃபார்முலா. இப்போ இந்த P of x, Q of x, R of x, S of x எல்லாத்துக்கும் சிம்ப்ளிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இதில் போய் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பி ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கலாம். X plus two, P of எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் டூ. இதை வந்து எதுவும் பண்ண முடியாது, சிம்ப்ளிஃபை பண்ணி தான் இருக்குது ஆல்ரெடி. அடுத்து க்யூ ஆஃப் எக்ஸ் வந்து ஃபோர் ஒய், இதுவும் எந்த சேஞ்சஸும் இல்லை. அடுத்தது ஆர் ஆஃப் எக்ஸ் வந்து இருக்குது. ஆர் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ணணும். அப்போ x square minus x minus six இப்படின்னு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம காரணிப்படுத்துக முறையில் பண்ணுறோம். இதில் வந்து பெருக்குனா வந்து மைனஸ் ஆறு வரணும், கூட்டுனா வந்து மைனஸ் ஒன்று வரணும். அப்போ மொய் ரெண்டு ஆறுன்னு போட்டுக்கலாம். கழிச்சோன்னா மைனஸ் ஒன்று வரும், பெருக்கும் போதும் மைனஸ் வந்துடும். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கிறோம். மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக minus three x plus two x, இந்த மைனஸ் சிக்ஸை அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ இதிலேருந்து காமனாக எக்ஸை வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். இங்கே வந்து ப்ளஸ் டூ வெளியே எடுத்துடுறோம். ஏன் ப்ளஸ் டூ வெளியெடுக்கிறோன்னா இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த டேர்மை எக்ஸ் மைனஸ் த்ரீயாக நம்ம மாற்றணும்னா அதுக்கு டூவை வெளியே எடுத்தால் தான் இது மாறும். அதனால் எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு வரும். டூ டேபிளில் இது மொய் ரெண்டு ஆறு, அதனால் மூணு வந்துருச்சு. இப்போ பெருக்கும் போது ப்ரீவியஸ் டேர்மும் கிடச்சிரும். அந்தளவுக்கு ம காமனாக எடுத்துக்கிறோம். இப்போ இதில் ரெண்டு காமனாக என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது. ரிமைனிங் வந்து எக்ஸ் ப்ளஸ் டூ, இங்கே வந்து ஒன் ஆகிடும் இந்த டேர்மு. இதுதான் ஆர் ஆஃப் எக்ஸோட வேல்யூ. அடுத்தது கியூ எஸ் ஆஃப் எக்ஸ் வந்து டுவெல் ஒய் ஸ்கொயரு. இப்போ இந்த ஃபார்முலாவில் அப்படியே நம்ம எழுத போகிறோம். இப்போ எஸ் ஆஃப் எக்ஸு நம்ம வந்து சிம்ப்ளிஃபை பண்ண முடியாது, ஏன்னா அது சிம்ப்ளிஃபை பண்ணி தான் இருக்குது. S of x equal to twelve y square. இப்போ இந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். P of x into S of x divide R Q of x into R of x equal to P of எக்ஸோட வேல்யூ என்னது? X plus two.
P of எக்ஸோட value x plus two into S of எக்ஸோட value twelve y square divide Q of எக்ஸோட வேல்யூ என்னது four y into R of எக்ஸோட வேல்யூ என்னது x minus three x plus two. R of எக்ஸோட வேல்யூ எழுதிக்கலாம் x minus three into x plus two. இப்போ இதில் வந்து எக்ஸ் ப்ளஸ் டூவும் எக்ஸ் ப்ளஸ் டூவும் கேன்சல் ஆகிடும், ஒய்யும் ஒரு ஒய்யும் கேன்சல் ஆகிடும். ஃபோர் டேபிளில் போட்டால் மொய்னாங் பன்னெண்டு. ரிமைனிங் என்ன இருக்கும் ஆன்சரு? த்ரீ ஒய் இருக்கும். டிவைடு கீழே என்ன இருக்கும்? X minus three. இதுதான் இந்த சமுக்கான ஆன்சரு.